வடலூர் பேருந்து நிலையத்தில் வடலூர் நகர அதிமுக சார்பில் கோடைக்கால நீர்மோர் பந்தல் திறக்கப்பட்டது. அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் பொதுச் செயலாளரும் தமிழ்நாடு சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவருமான திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களின் அறிவுறுத்தலின்படி அஇஅதிமுக நிர்வாகிகள் தமிழகம் முழுவதும் கோடை வெயில் தாக்கம் அதிகமுள்ள சூழ்நிலையில் பொதுமக்களுக்கு பயன்பெறும் வகையில் நீர்மோர் பந்தல் திறந்து வருகின்றனர். அதன் ஒரு பகுதியான கடலூர் தெற்கு மாவட்டத்திற்கு உட்பட்ட வடலூர் நகராட்சியில் வடலூர் நகர கழகம் சார்பில் வடலூர் பண்ருட்டி சாலையில் உள்ள பேருந்து நிலையத்தில் கோடைக்கால வெயில் அதிகமுள்ள சூழ்நிலையில் நீர்மோர் பந்தலை கடலூர் அதிமுக தெற்கு மாவட்ட கழக செயலாளரும் முன்னாள் குறிஞ்சிப்பாடி சட்டமன்ற உறுப்பினருமான சொரத்தூர் ராஜேந்திரன் ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். பின்னர் பொதுமக்களின் உடல் உஷ்ணத்தை போக்கும் வகையில் இளநீர், நுங்கு, தர்பூசணி, வெள்ளரிக்காய் நீர் மோர் மற்றும் கூல்ட்ரிங்க்ஸ் உள்ளிட்ட குளிர்பானங்களை பொதுமக்களுக்கு வழங்கினர். இந்த நிகழ்ச்சியில் வடலூர் நகர கழக செயலாளர் சி எஸ் பாபு மற்றும் அஇஅதிமுக நிர்வாகிகள், ஊர் பொதுமக்கள்கள், பத்திரிகையாளர்கள் என பலர் கலந்து கொண்டனர். மனித உறுதி இடிவி செய்திகளுக்காக செய்தியாளர் தே தனுஷ்.
இதுபோல் அனைத்து செய்திகளையும் காண மனித உறுதி இடிவி சேனலை தவறாமல் பார்க்கவும்.